சிங்கிளாக இருக்கும்போது ஆணும் பெண்ணும் யாரையும் நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு ப்ரோ கேட்டிருந்தாரு, திருமணமான பொண்ணுங்க தான் நிறைய தப்பு செய்யறாங்க, பொண்ணுங்க தப்பு செய்யறதுக்கு காரணம் அந்த பொண்ணா இல்ல அந்த பையனா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் நான் சொல்ற இந்த விதிமுறையில கடைபிடிச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தா அவங்க கரெக்டா இருப்பாங்க. நம்ம சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தப்பு செய்வாங்க. கணவரை தவிர நீங்க வேற ஒரு ஆண் கிட்ட மொபைல்ல பேசுனீங்கன்னா அதிகபட்சம் பத்து நிமிஷத்துக்கு மேல பேசாதீங்க. அண்ணன், தம்பி, அப்பா, கணவரை தவிர நீங்க என்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்றீங்க, எப்ப தூங்குனீங்க, என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்றத பகிரக்கூடாது. நீங்க மற்ற ஆண்கள் கிட்ட பேசும்போது என்ன விஷயத்த பத்தி பேசுறீங்களோ அதை மட்டும் பேசிட்டு பேச்சை முடிச்சுக்கணும். உங்க கூடவே ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் நல்லவங்களாவே இருந்தாலும் அலுவலகத்தை தவிர வேற பேச்சு எதுவும் பேசக்கூடாது. அப்பா, அண்ணன், தம்பிங்களை தவிர மற்ற ஆண்களை கணவர் இருக்கும்போது தான் வீட்டுல சந்திக்கணும். உங்களுடைய அலுவலக நண்பர்கள், உங்க கணவருடைய நண்பர்கள் யார் வீட்டிற்கு வந்தாலும் உங்க கணவர் இருந்தா மட்டும் வீட்டுக்குள்ள அனுமதிங்க. அவ்வாறு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் பாதுகாப்பு, தவறான எண்ணத்துல பாக்குற ஆண்களின் எண்ணத்தையும் அது தடுக்கும். ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணும் கருத்து பரிமாறிக்க நல்ல நண்பன் இருந்தா எதிராளிகளிடம் வசப்படுவதை தடுக்கலாம்.